அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை எங்கே விண்ணப்பம் கொடுப்பாங்கன்றதை நீங்களே வீட்டிலிருந்தே எப்படி தெரிஞ்சுக்கலான்றதை இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி மறுபடியும் விண்ணப்பிக்கலாம் என்ற நம்ம செய்தித்துறை வாயிலாக தான் இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஆனால் வந்து ஜூன் ஃபோர்த்து விண்ணப்பம் தர மாதிரி இருந்தது. ஆனால் வந்துட்டு எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு இந்த விண்ணப்பமானது நேற்று வந்து தர தரலை. நானும் வந்துட்டு நியர்பை ரேஷன் ஷாப் ப்ளஸ் வந்துட்டு நம்ம கலைஞர் உரிமை திட்டத்துக்கு இருக்காங்களே ஹெல்ப்லைன் நம்பர், அந்த லைனுக்கு அந்த நம்பருக்குமே வந்துட்டு கால் பண்ணி கேட்டிருந்தேன். அவங்க ஒரு சில இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இ சேவா மையத்தில் கேளுங்க அப்படின்னு கே சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு க கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து இன்னும் யாருமே வந்து கொடுக்கல. ஒரு சில இடத்துல மட்டும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு விண்ணப்பம் உங்களுக்கு வராங்க மறுபடியும் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலுக்கா ஆஃபீஸ்க்கு போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஏஓ கிட்ட வரும். விஏஓ கிட்ட வந்ததுன்னா உங்கள் நியர்பை வந்து இ சேவா மையத்துக்கெலாம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவாங்க. இன்னொரு ஈஸியான மெத்தடில் எங்கே அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, லாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து மகளிர் உரிமை தொ தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க இல்லையா, அது எந்த இடத்துல எந்த லொக்கேஷனில் கொடுத்தாங்கன்னு அவங்கவுங்க இடத் அவங்கவுங்க ரே டிஸ்ட்ரிக்கு வந்து விசாரிச்சுக்கங்க. அந்த இடத்துல மறுபடியும் தராங்களான்றதை நீங்கள் ஃபோன் கால் பண்ணியோ இல்லை வந்துட்டு யார் மூலியமாகவோ யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக தாராளமாக வந்து தெரிஞ்சிக்கலாம். இப்படி தான் நீங்கள் விஷயத்தை கேதர் பண்ண முடியும். அதுக்காக வந்து ஒரு நாள் லீவ் போட்டு நீங்கள் அலைஞ்சி சரி, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கி ஃபார்ம் தருவாங்கன்னு சொல்லிவிட்டு என் நான் லீவ் போட்டு அங்கே இங்கேயும் திரிஞ்சேன் மேடம், ஆனால் வந்து ஃபார்ம் தரல அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. வ அது ரொம்ப வருத்தமான விஷயந்தான். ஸோ நீ இந்த ஜூன் மந்தில் கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஜூன் மாத ஷெட்யூல் ஸ்கீம்னு ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒரு ஒரு ஷெட்யூல் போடுவாங்க. அதில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு மறுபடியும் விண்ணப்பம் தர்றதா வந்து அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ஜூன் மந்தில் மறுபடியும் விண்ணப்பம் தருவாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. எனக்கு அப்படி எந்தாச்சும் நியர்பையிலையோ இல்லையோ வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் விண்ணப்பம் தராங்கன்றதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிட்டேன்னா கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். அப்படி நீங்கள் பார்க்குற யாராவது உங்கள் ஊரில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயாவது விண்ணப்பம் தராங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து இன்டிமேட் பண்ணிங்கன்னா நான் மற்றவங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணி போட்டு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படிலாம் வந்து இந்த விண்ணப்பம் எங்கே தராங்கன்றதை தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஒன்று வந்து தாலுக்கா ஆஃபீஸில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா விஏஓ இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருன்னா தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் நியர்பை இ சேவா மையம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு யாரெல்லாம் ஃபார்ம் எழுதி போட்டாங்களோ அவங்களுக்கு எந்த இடத்துல எந்த லொக்கேஷனில் வந்து ஃபார்ம் கொடுத்தாங்களோ அந்த இடத்துல வந்துட்டு ஃபார்ம் தராங்களான்றதை அதை நியூஸ் வந்து கேதர் பண்ணி பாருங்கள். இந்த நான்கு முறையில் நீங்கள் வந்து ஃபார்ம் தராங்களான்றதை தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீ லீவ் போட்டு அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து வேறு இடத்துல எந்த இடத்துல அந்த ஃபார்ம் கொடுத்தாலும் நான் வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.